வணக்கங்க, நான் Ravichandran, financial consultant. Welcome to Wealthy Mindset YouTube channel. நம்ம personal financing for a common man என்ற தலைப்பில் வெவ்வேறு சப்ஜெக்டுகளை தினமும் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக், அதாவது how to invest in India based on age. அதாவது இந்தியாவில் எந்த வயதுக்கு என்ன இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு டாபிக். ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஆரம்பித்து ரிட்டையர் ஆகி நாம் இறக்குற வரைக்குமே இது தேவைப்படுற விஷயம். பணம் இல்லாமல் யாராலையும் இந்த உலகத்துல வாழ முடியாது. இதுதான் திருவள்ளுவர் சொன்னாரு, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை அப்படின்னு ஒரு திருக்குறள்ல சொல்லியிருக்காரு. வாங்க நாம் இதை டீட்டெயிலா பார்க்கலாம். வயதிற்கு ஏற்ற முதலீட்டு திட்டம் மாறும். ஏன்னா ஒவ்வொருத்தரோட ரிஸ்க் அப்படைட் வேற, ரெண்டாவது இலக்குகள் வேற, மூணாவது ஒவ்வொருத்தரோட ரெஸ்பான்சிபிலிட்டியும் மாறும். உதாரணத்துக்கு மாணவர்களுக்கு அவங்க படிக்கிறது எஜுகேஷன் லோன், அவ்வளோதான் அவங்களுடைய டார்கெட்டாக இருக்கும். இதே ஒரு வேலைக்கு போகிற ஆரம்ப நிலை ஊழியருக்கு பார்த்தீங்கன்னா அடுத்தது மேரேஜ் அவருடைய இலக்காக இருக்கும். இதே மேரேஜ் ஆனவருக்கு குழந்தைங்களுடைய படிப்பு மற்றும் கல்வி மற்றும் அவங்களுடைய திருமணம் அவருடைய டார்கெட்டாக இருக்கும். இதே நடுத்தரத்தை தாண்டினவராக இருந்தால் குழந்தைங்களுடைய மேரேஜ் இருக்கும். அதையும் தாண்டி 50 வயசு தாண்டினவராக இருந்தால் அவருடைய ரிட்டையர்மெண்ட் தான் அவருடைய முதல் டார்கெட்டாக இருக்கும். இதே ரிட்டையர் ஆனவங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மெடிக்கல் மற்றும் அவங்களுடைய ஸ்பௌஸ் மற்றும் குழந்தைகள், பேர குழந்தைகள், இவங்களுடைய நலன்களுக்கு ஏதாவது ஒரு இலக்கை நிர்ணயிச்சிருப்பாங்க. அதனால ஒரே டிசைன் எல்லாத்துக்கும் செட் ஆகாது, ஒரே சத்து எல்லாத்துக்கும் செட் ஆகாது. இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். 20லிருந்து 30 வயதுக்கானவர் ஒரு ஃபவுண்டேஷன் ஸ்டேஜில் இருப்பார். அவரால் ரிஸ்க் டேக்கிங் எபிலிட்டி ரொம்ப அதிகம். அவர் குரோத்தில் தான் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணணும். அதனால ஈக்விட்டியில் அவர் இன்வெஸ்ட் பண்ணலாம். வேலைக்கு சேர்ந்த ஆரம்பத்திலேயே அவர் எஸ்ஐபியில் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னா, அவர் 5 வருஷம் சம்பாதிக்கிறது பூரா இன்வெஸ்ட் பண்ணாருன்னா வாழ்நாள் பூரா வேற எந்த சேமிப்புமே தேவையில்லாம அவரால் வாழ்க்கையை நடத்த முடியும். முதல்ல 5 வருட சேமிப்பு, அடுத்த 50 வருட பாதுகாப்பு அப்படின்றத புரிஞ்சுக்கணும். ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட் அவர் பில்டு பண்ணிட்டாருன்னா வாழ்நாள் பூரா கவலைப்படாம அடுத்தடுத்த வேலைகளை அவரு நோக்கி போயிட்டே இருக்கலாம். ஸோ 20லிருந்து 30 வருடம்ன்றது ஒரு ஃபவுண்டேஷன் ஸ்டேஜ். இவங்களுக்கு portfolio எப்படி இருக்கணும்னா 70% ஈக்விட்டிலையும், அதாவது மியூச்சுவல் ஃபண்ட் இல்லை டைரக்ட் ஸ்டாக்ல இருக்கலாம். 20% டெப்ட் ஃபண்டு, அதாவது பாண்டுகளோ இல்லை பிபிஎஃப்ஓ இல்லை என்பிஎஸ்ஓ இந்த மாதிரி 20% போடலாம். 20% மீதி இருக்கிற 10% கேஷ் ஆர் கேஷ் ஈக்குவலன்ட்டு இல்லை கோல்டில் அவர் சேமிச்சு வைக்கலாம். இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா growth and responsibility stage, அதாவது 30லிருந்து 40 வருடத்துக்கு உட்பட்டவங்க. Balance between growth and safety, அதாவது இதுல பணத்தை நீங்க வளர்க்கவும் செய்யணும், சேஃப்டியும் இருக்கணும். உங்க குழந்தைங்களோட எஜுகேஷனு, நீங்க வீடு வாங்குறது, இதையெல்லாம் நீங்க இதுல டார்கெட் பண்ணணும். உங்களோட எஸ்ஐபி கான்ட்ரிபியூஷனை இன்க்ரீஸ் பண்ணணும். அப்பதான் நீங்க வெவ்வேறு திட்டம் வெவ்வேறு இலக்குகள் வச்சிருப்பீங்க, அது எல்லாத்தையும் அடைய முடியும். இதுக்கு அடுத்தது, இதுக்கு இந்த மாதிரி 30 to 40 growth and responsibility ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி உங்களோட portfolio இருக்கணும்னா 60% ஈக்விட்டியில், அதாவது மியூச்சுவல் ஃபண்ட் இல்லை டைரக்ட் ஸ்டாக்ல இருக்கலாம். 30% டெப்டில், அதாவது பாண்டு மற்றும் ஃபிக்ஸட் இன்கம்ல இருக்கலாம். மீதி இருக்கிற 10% கோல்டு அல்லது ரிட்டு, ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட்னு சொல்லுவாங்க. அதில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா நிலம் இல்லாமையும் வீடு இல்லாமையும் உங்களுக்கு நிரந்தர வாடகை வருமானம் கிடைக்கும். இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா 40ல இருந்து 50 வருஷம் வரைக்கும் ஸ்டெபிலிட்டி அண்டு ரிஸ்க் ரிடக்ஷன். நீங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரிஸ்க் எடுக்கிற அப்படைட் உங்களுக்கு குறைஞ்சிருக்கும். ஃபோக்கஸ் ஆன் கேபிட்டல் ப்ரிசர்வேஷன், அதாவது வெல்த் ப்ரொடெக்ஷன் மோடுக்கு நீங்கள் வந்துடணும். Reduce your equity exposure gradually, கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய ஈக்விட்டி எக்ஸ்போசரை குறைக்கணும். Review insurance and retirement plans, உங்களுடைய இன்சூரன்ஸ் போதுமானதாக இருக்கா, அப்புறம் உங்கள் ரிட்டையர்மெண்ட் பிளான் எல்லாம் ப்ராப்பராக இருக்கான்றதை செக் பண்ணிக்கணும். உங்களுக்கு எந்த வகையான portfolio சரியா இருக்கும்னா 40% ஈக்விட்டிலையும் 40% டெப்ட்லையும் 20% கோல்டுலேயோ இல்லை ரிட்டிலேயோ இல்லை ஹைபிரிட் ஃபண்ட்லேயோ இருந்தால் உங்களுக்கு எமர்ஜென்சி ஃபண்டுக்கு அது உதவும். இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா 50ல இருந்து 60 வரைக்கும் இருக்கிறவங்க ரிட்டையர்மெண்ட் ப்ரிப்பரேஷன். இப்போ நீங்கள் வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகிறதுக்கு கியர் அப் ஆயிட்டீங்கன்னு அர்த்தம். உங்களுடைய ஈக்விட்டி இன்வெஸ்ட்மெண்ட்டுகளை ஃபிக்ஸ்டு இன்கம் நோக்கி கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்த ஆரம்பிச்சிருங்க. ஹை ரிஸ்க் எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணுங்க. ஒரு ஓய்வூதிய திட்டம், ஒரு பென்ஷன் கார்பஸ் வந்து கிரியேட் பண்ணுங்க. இப்படி பண்ணா ஓய்வுக்கு பிறகும் நீங்க சம்பளம் வாங்கிட்டு இருந்தப்ப என்ன பணம் கிடைச்சதோ அது வந்து உங்களுக்கு இப்பவும் நிரந்தரமா கிடைக்கிறதுக்கு ஒரு வழிவகை செய்யும். இதுக்காக தான் நம்ம சொல்றோம், எர்லியரா ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா முதல் 5 வருஷம் கஷ்டப்பட்டுட்டா வாழ்நாள் பூரா 50 வருஷம் நீங்க கஷ்டப்படாம இருக்கலாம்.
கடைசி நேரத்தில் 40-50 வயசுக்கு மேலே நீங்கள் இதை ட்ரை பண்ணீங்கன்னா நீங்கள் சம்பாதிக்கிற மொத்த பணத்தையும் போட்டாலுமே உங்களால் ரிட்டையர்மெண்ட் கார்பஸை அடையிறது ரொம்ப கஷ்டம். இந்த 50 to 60 வயதுக்காரர்கள் பார்த்தீங்கன்னா 20% தான் ஈக்விட்டியில் இருக்கணும், 60% டெப்டில், அதாவது PPF, senior citizen savings scheme or bonds இந்த மாதிரி போட்டால் உங்களுக்கு ஃபிக்ஸட் இன்கம் வரும். இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கோல்டு ஆர் கேஷ் ஈக்குவலண்ட்ல ஒரு 20% இருக்கலாம். இதுதான் 50லேருந்து 60 வயதுக்காரர்களுக்கு உண்டான ஒரு கிளியரான திட்டம். 60 வயதுக்கு தாண்டினவங்க ரிட்டையர்மெண்ட் அண்ட் இன்கம் ஃபோக்கஸ், இவங்களால 1% கூட ரிஸ்க் எடுக்க முடியாது இதுக்கு மேல. ரிட்டையர்மெண்ட் ஆனவங்க இன்கம் ஃபோக்கஸாக இருக்கிறவங்க என்ன பண்ணணும்னா நீங்க ரெகுலர் இன்கமுக்கு தான் பிளான் பண்ணணும். அதாவது எல்லா ஈக்விட்டி இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாத்தையும் எடுத்து நீங்க ஒரு ரெகுலர் இன்கமுக்கு ஷிஃப்ட் பண்ணிக்கணும். ரொம்ப சேஃபான இடத்துல மட்டும் இன்வெஸ்ட் பண்ணுங்க. லிக்விடிட்டி ஆப்ஷன் ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஹெல்த் இன்சூரன்ஸு இதில் ரொம்ப குருசியல். ஹெல்த் இன்சூரன்ஸோட வேல்யூவை இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க பிஃபோர் 60. ஒரு குவிக் ரீகேப்பு, 20லிருந்து 30 வயதுக்காரர்கள் 70% வரைக்கும் ஈக்விட்டியில் வச்சிருக்கலாம். டெப்டில் 20%மும் கோல்டில் 10%மும் இருக்கலாம். அவங்களுடைய ஃபோக்கஸ் வந்து குரோத்தில் இருக்கணும். இதே 30லிருந்து 40 வயதுக்காரர்கள் வந்து 60% ஈக்விட்டிலையும் 30% டெப்ட்லையும் 10% கோல்டுலையும் இருக்கலாம். அவங்களுடைய ஃபோக்கஸ் எல்லாம் பேலன்ஸ்ல இருக்கணும். 40லிருந்து 50 வயதுக்காரர்கள் 40% ஈக்விட்டிலையும் 40% டெப்ட்லையும் 20% கோல்டு அண்ட் கேஷ் ஈக்குவலண்ட்ல இருக்கலாம். அவங்களுடைய ஃபோக்கஸ் ஸ்டெபிலிட்டியில இருக்கணும். 50லிருந்து 60 வயதுக்காரர்கள் 20% ஈக்விட்டிலையும் 60% டெப்ட்லையும் 20% கோல்டு அண்ட் அதர்ஸ்லையும் இருக்கணும். அவங்களுடைய ஃபோக்கஸ் சேஃப்டியில் இருக்கணும். 60 வயது தாண்டினவங்க 10% ஈக்விட்டிலையும் 70% டெப்ட்லையும் 20% கோல்டுலையும் ஆர் கேஷ் ஈக்குவலண்ட்லையும் இருக்கலாம். அவங்களுடைய ஃபோக்கஸ் ஃபிக்ஸ்டு இன்கம்ல இருக்கணும். வயதுக்கு ஏற்ப முதலீட்டை மாற்றுவது உங்கள் பணத்தை பாதுகாக்கவும் வளர்க்கவும் உதவும் அப்படின்றதான் இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய உண்மை. Start early, stay consistent, stay discipline and invest smartly. விரைவாக தொடங்கி தொடர்ந்து முதலீடு செய்து அதை புத்திசாலித்தனமாக வளருங்கள் அப்படின்றதான் நாங்கள் உங்களுக்கு சொல்ற ஒரு பாடம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் அனுப்புங்க, அவங்களையும் பார்க்க வற்புறுத்துங்க. நிதி சம்பந்தப்பட்ட எந்த விதமான கேள்விகளுக்கும், அதாவது இன்வெஸ்ட்மெண்ட், இன்சூரன்ஸ் மற்றும் காப்பீடு இது சம்பந்த எந்த விதமான கேள்விகளுக்கும் பதில் சொல்ல நாங்கள் தயாராக இருக்கோம்.
எங்களுடைய wealthy mindset என்ற யூடியூப் சேனல்ல பாருங்க. நாங்கள் போட்ட எல்லா வீடியோஸும் இது வரைக்கும் அதில் இருக்கு. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா பூராத்தையும் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.